செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னையில் நடைபெறவுள்ள பழங்குடியின இளைஞர் பரிமாற்ற திட்ட நிகழ்ச்சி குறித்து மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில இயக்குநர் திரு செந்தில்குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் இன்று நேரு யுவகேந்திரா அமைப்பு சார்பில் பதினாறாவது பழங்குடியின இளைஞர் பரிமாற்ற திட்ட நிகழ்ச்சி குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பங்கேற்று விளக்கமளித்தார் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில இயக்குநர் திரு செந்தில்குமார். அவர் பேசுகையில்,
பதினாறாவது ட்ரைபல் யூத் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம், பழங்குடியினருடைய கலாச்சார பரிமாற்ற நிகழ்ச்சி. இதனுடைய முதல் நோக்கம் என்னன்னா, நாட்டில் வசிக்கும் பழங்குடியினர் பிற இடங்களை சென்று பார்த்து அதை அவர்களுடைய அந்த பீர் குரூப்போட குழுக்களோடு அவங்க இணைந்து பல தகவல்களையும் வாய்ப்புகளையும் பெற்றால் தீவிரவாத நடவடிக்கை குறைய வேண்டும். இதுதான் அதில் agenda. We are making the youth of this country as a good citizen. இது ஒன்று தான் நோக்கம் மொத்தமாக இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறையுடைய நோக்கம். அதில் ஒவ்வொரு பகுதியாக நம்ம நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம். அது வந்து இவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மாற வேண்டும். அந்த நக்சல் பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் மாவட்டங்கள்லேருந்து தான் வர்றாங்க. இப்போ இங்கே வரக்கூடியவர்கள் ஜார்க்கண்ட் வெஸ்ட் சிங்கம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, மத்திய பிரதேஷ் பால்காட் தண்டேவாடா மத்திய பிரதேஷில், சத்தீஸ்கரில் நாராயண்பூர் பாஸ்டர் கன்கேர் இந்த மாவட்டங்கள்லேருந்து வர்றாங்க. இவங்களுக்கு சிஆர்பிஎஃபோட பாராமிலிட்ரி ஃபோர்ஸ் சப்போர்ட்டோட வர்றாங்க. பத்து பேருக்கு ஒரு செக்யூரிட்டி மீதம் இருபது பேர் பாராமிலிட்ரி ஃபோர்ஸ் அவங்க கூட அக்கம்பனி பண்ணியே வந்துருவாங்க. சென்னையில் இதனுடைய தொடக்க நிகழ்ச்சி நாங்கள் ஏழுலேருந்து பதிமூணாம் தேதி வரை நடைபெறுகிறது. எட்டாம் தேதி காலையில் நம்முடைய மாண்புமிகு கவர்னர் அவர்கள் இதை தொடங்கி வைக்கிறார்கள். பழங்குடி இளைஞர்கள் அவர்களின் வளமான பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் பற்றி உணர்த்தி அவற்றை அவர்களின் எதிர்கால சந்ததியருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது முக்கியமான ஒரு குறிக்கோள். அதைவிட இன்னும் முக்கியமாக நாட்டில் இருக்க இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் இவர்கள் சந்தித்து உணர்வு பூர்வமான தொடர்பை வளர்க்க வேண்டும். அவர்களுடைய சுயமரியாதை, நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கூச்சப்பட்டு இருப்பார்கள். ஸோ அதெல்லாம் போக்க வேண்டும் என்றதுக்காக தான் இந்த யூத் இவங்க குரூப்பே வந்து ஒரு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ இயர்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் வர்றாங்க. ஸோ ஒரு வார காலம் இங்கே தொடர்ந்து சென்னையிலும் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிக்கும் போகிறாங்க. அதே மாதிரி நம்முடைய தலைமைச் செயலகத்துக்கும் போகிறாங்க. Thirty eight districts covered from nine states. எந்தெந்த ஸ்டேட்னா we are having it in Andhra Pradesh, Chhattisgarh, Jharkhand, Kerala, Madhya Pradesh, Maharashtra, Odisha, Telangana and West Bengal. So டோட்டலாக இந்த வருஷம் sixteenth tribal youth exchange programme நாடு முழுவதும் நடக்கிறதுல four thousand eight hundred participants கலந்துக்கிறாங்க.
மத்திய அரசின் மக்கள் தொடர்பு கள அலுவலகம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய அரசின் மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் மக்கள் தொடர்பு கள அலுவலகம் சார்பில் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள வரட்டம்பட்டி கிராமத்தில் மத்திய அரசு செயல்படுத்துகின்ற மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு ராமஜெயம் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இதில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம், தேசிய சுகாதார திட்டங்கள், செல்வமகள் சேமிப்பு திட்டம், காப்பீடு திட்டங்கள், மக்கள் மருந்தகம் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து சம்பந்தப்பட்ட துறையின் அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். பின்னர் பெண்களுக்கு கோல போட்டி, மாணவர்களுக்கு கட்டுரை, ஓவிய போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து தெரிந்து கொண்டதுடன் அது குறித்து பயன்பெறுவதற்கு ஒரு நல் வாய்ப்பு அமைந்ததாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
இன்று நடந்த முகாமில் வந்து மத்திய அரசு நலத்திட்டங்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா குழந்தைகள் நல திட்டத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பேங்க் சைடு இருந்து இன்சூரன்ஸ் போடுறத பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு.
இங்க வந்த எல்லாருக்கும் பள்ளி குழந்தைகளும் வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான விழிப்புணர்வு, ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரி எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்தது.
இந்த நிகழ்ச்சியில் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திரு ராகவேந்திரன், மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் திரு சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல்லில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறார் உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர். மண்ணில் தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல மனதை தொடும் வகையில் தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். புத்தக வாசிப்பின் அவசியத்தை உணர்த்திடும் வகையில் நாமக்கல்லில் ஆண்டுதோறும் அரசின் மாவட்ட நிர்வாகம், துறைகள் மற்றும் புத்தக நிறுவனங்கள் சார்பில் மாபெரும் புத்தக திருவிழா நடத்தப்படுகிறது. அந்த வகையில் நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றில் கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட மூன்றாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் அறுபதுக்கும் மேற்பட்ட அரங்குகளுடன் புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கல்வி, இலக்கியம், புதினம், அறிவியல், மருத்துவம், ஆன்மீகம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் லட்சக்கணக்கான நூல்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றை பொதுமக்கள், சிறுவர்கள், அரசு மற்றும் தனியார் பள்ளி, கல்லூரி மாணாக்கர், மூத்தோர் உட்பட பலரும் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வாங்கிச் செல்கின்றனர். பரந்து விரிந்த உலகை புத்தகங்கள் ஒன்றிணைத்த நிலையில் திறன்பேசி உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப புரட்சி வாசிப்பினை டிஜிட்டல் தளத்திற்கு கொண்டு வந்துவிட்டது. தொடர்ச்சியாக மின் ஊடகங்களை பயன்படுத்துவதால் கண் சோர்வு தொடங்கி பல தாக்கங்கள் ஏற்படுகின்றன. இருந்த போதிலும் புத்தகங்களை கையில் வைத்து வாசிப்பதற்கு ஆர்வம் குறையாத நிலையே இன்றும் உள்ளது. வாசிப்பின் மீதான ஆர்வத்தை அதிகரிக்க செய்யும் வகையில் பத்து நாள்கள் நடைபெற்று வரும் இந்த புத்தக திருவிழா அனைத்து தரப்பினரையும் கவர்ந்துள்ளது. சென்ற ஆண்டு நடந்த இரண்டாவது புத்தக திருவிழாவில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்களுக்கு தேவையான நூல்களை வாங்கிச் சென்றனர். இந்த ஆண்டு சுமார் ஒரு லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்றும் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு இந்த கண்காட்சியில் புத்தகங்கள் விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவிக்கிறது. இந்த புத்தக காட்சியில் மாவட்ட நூலகத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட மெய்நிகர் காட்சி மையம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இதுபோன்ற புத்தக திருவிழாக்கள் நடத்துவதன் மூலம் குழந்தைகளை நூல்கள் வாசிக்க வைக்க முடியும் என்று பெற்றோர்கள் கூறுகின்றனர்.
இந்த புத்தக திருவிழா வந்து எங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. எத்தனையோ சோசியல் மீடியா இருந்தாலும் இந்த மாதிரி புத்தக திருவிழாவில் வந்து எங்களுக்கு பிடிச்ச புக்கை தேடி பார்த்து வாங்கி படிக்கிறதுல எங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம். இதை படிக்கிறதுனால குழந்தைகளோட கற்பனை திறனும் அதிகமாகும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
நான் ஜான்சன் ரோஸ் இங்கே பாண்டமங்கலம்லேருந்து வந்திருக்கேன். போன வருஷம் நான் மிஸ் பண்ணிட்டேன். நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது, யூஸ்ஃபுல்லான புக்ஸு. இது பள்ளி மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லான புக்ஸு, நல்ல மோட்டிவேஷ்னலான புக்ஸ்லாம் இங்கே நிறைய இருக்குது.
எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கெட் மணி சேர்த்து வச்சு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க புக்ஸ்லாம் நான் வாங்கினேன். இதை இதை நான் பயன்படுத்தி நான் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே இருக்க எல்லா பொது அறிவு நாலேஜ், திருக்குறள் புக்கு இதெல்லாம் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பிற அரசு துறைகள் இணைந்து மூன்றாவது ஆண்டாக நாமக்கல்லில் நடத்தப்படக்கூடிய புத்தக கண்காட்சி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் அனைவரிடமும் பெருத்த வரவேற்பை பெற்றுள்ளது. புத்தகங்களை தேடி தேடி அனைவரும் படித்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஐநா பொதுச்சபையின் தலைவர் திரு பிலிமோன் யாங் புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். சர்வதேச பிராந்திய விவகாரங்கள் குறித்தும் பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் இருவரும் விவாதித்ததாக டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் ஓபன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு சாம் ஆல்ட்மேன் இன்று புதுதில்லியில் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து பேசினார். அவருடனான விவாதம் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற முதலாவது இந்திய அரபு பல்கலைக்கழகங்களின் தலைவர்கள் மாநாட்டில் வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் பங்கேற்று உரையாற்றினார். இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் உயர்கல்வியில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது. நாட்டில் தங்கத்தின் தேவை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் ஐந்து சதவீதம் அதிகரித்து எண்ணூற்று இரண்டு புள்ளி எட்டு டன்னாக உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பின் N C B Manas dot G O V dot I N என்ற இணையதளத்தின் மூலம் குறைகளை தெரிவிக்கலாம் என்றும் உதவி தேவைப்படுவோர் ஒன்று ஒன்பது மூன்று மூன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம் என்றும் மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.